இதயத்தை நனைத்துவிட்டார் பார்வையிலேவும் பார்வையிலே ஒருவேல் மாசத்தை நீிருந்தார் இளம்போல் வருவே இளவண நீங்க முன்பானம் போ വാണ മുത്തമിട്ട് മുത്തമിട്ട് പോകേ வாழ குரு வீடு கட்சி தரவாங்கில் பேசுகொண்டு நீ பார்க்கிறேன் உரட்டைக்கு உரட்டை பாசைக்கிற வருதே தனவுகள் வரு காதலே முனை மழை தூழியத்தை நான் கூட்ட பார்வையிலே உன் பார்வையிலே ஒரு வேதியல் மாற்ற நீர் இருந்த இளப்பந்த வருகிறேன் இளவண நீர் இருந்த முன்பான போயிருப்பேன் Thank you thank you thank you, thank you.